Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இஃப்தியார் சீரீஸில் ulundu vadai செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். மிக்ஸி இருந்தால் போதும், நம்ம சூப்பரான ulundu vadai ரெடி பண்ணிடலாம். மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமும் எண்ணெயே குடிக்காது. செம்ம டேஸ்டான உளுந்து வடையும் அது கூட ஒரு சட்னியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு உளுந்தை 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமும் தண்ணி இல்லாமல் எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கெட்டியான மாவை அரைச்சிட்டு வந்துடணும். ஜாஸ்தியாக தண்ணி சேர்த்திடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சிருக்கணும். மாவு நல்லா பந்து மாதிரி வரணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். அதனால லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து ஸ்பூனில் எடுத்து தண்ணி ஊற்றி தான் நீங்கள் அரைக்கணும். நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு கொஞ்சம் சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ மாவு எல்லாத்தையும் நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறமேலு ஒரு 5 நிமிஷம் வீடியோவில் காட்டின மாதிரி நல்லா அடிக்கணும். நல்லா பீட் பண்ணணும். தேவைப்பட்டால் ஒரு 2 ஐஸ் க்யூப் போட்டு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த ஒரு ஸ்டெப் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் ulundu vadai நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அளவு அடித்ததுக்கு அப்புறமேலு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இது கூட சேர்த்துறதுக்கு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்திக்கலாம் மாவு கூட. பாருங்கள், எல்லாத்தையுமே சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதை மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. எந்த காரணத்தை கொண்டும் இந்த ஸ்டேஜ்க்கு அப்புறமேலு தண்ணியே ஊற்றிடக்கூடாது. நல்லா கெட்டியான மாவாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சிலர் பச்சரிசியையும் உளுந்து கூடவே சேர்த்து ஊற வைப்பாங்க. அப்படியும் செய்யலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசியை உளுந்து கூடவே ஊற வச்சுக்கணும், நீங்கள் அரைச்சிக்கலாம். பாருங்கள், மாவு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம vadai சுட ஆரம்பிக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது நல்லா சூடானதுக்கப்புறமேலு ulundu வடையை ஷேப் பண்ணி நம்ம இதில் போட போகிறோம். அதுக்கு கையில் ஃபஸ்ட்டு தண்ணியை தொட்டுக்கோங்க. ஒவ்வொரு டைம் நீங்கள் vadai போடும்போதும் கையில் தண்ணியை தொட்டுட்டு மாவை உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வராது தான், எனக்குமே வராமல் தான் இருந்துச்சு. ப்ராக்டிஸ் தான், ஒவ்வொரு டைம் செய்ய செய்ய அதுக்கப்புறம் அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னுமே பர்ஃபெக்டாக வரலன்னு தான் சொல்லுவேன். ஆனால் கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வந்துடும். ஆனால் டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருந்துச்சு.
இந்த மாதிரி நல்லா நீங்கள் போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு சுட்டு எடுக்கணும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. இந்த நோன்பு டைமில் நோன்பு கஞ்சி கூட சாப்பிட்றதுக்கு ஒரு சரியான காம்பினேஷனாக உளுந்து வடையும் இருக்கும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் உளுந்து வடை, பருப்பு வடை இது இல்லாமல் இருக்காது. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இப்போ இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துருங்க. கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதான், சூப்பரான மெதுவடைக்கு ஏற்ற சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த நோன்பு டைமில் உளுந்து வடையும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுவும் இந்த சட்னி கூட சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.